கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் பிரசங்கி 12வது அதிகாரம் 13வது வசனத்தை பார்ப்போம். அதாவது காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனையை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இங்க பாருங்க, இந்த அதிகாரத்துல பிரசங்கில சாலோமோன் ராஜா அநேக நல்ல கருத்துக்களை சொல்லி வந்தாலும் இறுதியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறார். தேவனுக்கு பயந்துருங்க, அவருடைய கற்பனையை கை கொள்ளுங்கன்னு சொல்லி முடிக்கிறார். இன்னைக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு தேவ பிள்ளைகளுக்கு என்ன முக்கியம் பெரிய விஷயம் என்றால் தேவனுக்கு பயபக்தியோட இருக்கணும், அவருடைய சொன்ன வார்த்தைகளோடு நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படி நம்ம பயம் இல்லை, அப்படி நான் நடக்க மாட்டேன்னா என்ன நடக்குன்னு நம்ம ஒரு தேவ மனுஷனும் பார்க்கலாம். பழைய ஏற்பாடு காலத்துல சவுல்னு ஒரு மனுஷன் தான், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டு போனான். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அவன் வளர்ச்சி அதிகமான உடனே தேவனை மறக்க ஆரம்பிச்சிட்டான். தேவன் மேல இருந்த பயம் போயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு, கர்த்தர் அவனை விட்டுட்டார். நாளுக்கு நாள் அவன் சரிவை சந்திச்சான். அதே ஊர்ல இருந்த தாவீது பயபக்தியோட இருந்தான். கர்த்தருக்கு தேவனுக்கு தாவீது மேல பார்வை போயிடுச்சு. தாவீது ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார். நாளுக்கு நாள் தாவீது வளர்ந்து கொண்டே போனான். அநேக நாடுகளை பிடித்தான், அநேக போர்களை வெற்றி பெற்றான், ஆசீர்வாதத்தை பெற்றான். நாளுக்கு நாள் தாவீது வளர்ந்தான், நாளுக்கு நாள் சவுல் கீழே சரிந்து கொண்டு போனான். இதுதான் வாழ்க்கை. இதுதான் அவர் சொல்ல வர்றார். நமக்கு எப்படி இன்னைக்கு இந்த இரண்டு உதாரணத்தை பார்க்கிற மாதிரி இன்னைக்கு நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி ஆரம்ப காலகட்டத்துல கர்த்தருக்கு பயந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்குமோ, அதே மாதிரி கடைசி வரையும் நமக்கு எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பாடுகள், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரிதான், அவருக்கு பயம் போயிடக்கூடாது, அவர் மேல இருந்த பயம் போகக்கூடாது. அதோட நம்ம கடைபிடித்து வந்த அந்த அவருடைய கற்பனை நம்ம கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு வசனம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்படி இருந்தாதான் தாவீது எப்படி மேலுக்கு மேல அவன் நிறைய சுமைகள், நிறைய பிரச்சனை வந்தாலும் கர்த்தருக்கு பயந்து நடந்து அவன் வெற்றி பெற்று கொண்டு சென்றானோ, அப்படியாக நாமளும் நமக்கு வர பாடுகளையும் நமக்கு வர துன்பங்களையும் சகித்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து அவர் சொன்னபடி நமக்கு நடக்கும்போது நாமளும் தாவீதை போல விருத்தி அடைவோம், அநேக பெருக்க அடைவோம், ஆசீர்வாதம் பெறுவோம். இந்த வாழ்க்கையோட இன்னும் அநேக பல மடங்கு நம்ம உயர்வோங்கிறது இந்த வசனம் நம்ம சொல்லிக் கொடுக்குது. அப்படியாக இந்த வசனத்தை போல கர்த்தருக்கு பயந்து அவருடைய வசனத்தை நம்ம கடைபிடித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.